இன்னைக்கு ஆண்டவர் கட்டளையிடாத நிறைய பண்டிகை உள்ள இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. எந்த பண்டிகையுமே ஆண்டவர் என்ன பண்ணல, கட்டளையிடலை. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம சகோதரர்ல ஒரு சில டாக்ஸிலாம் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த நாளும் இல்லை விட அந்த ஈஸ்டர் கிறிஸ்துமஸ் நாள் பார்த்தீங்கன்னா அந்த பக்கமே போக முடியாது. இவங்களுக்கு 24 மணி நேரம் டாக்ஸியில வந்து வேலை இருந்துகிட்டே இருக்கும். சகோதரர் சொன்னா, இவ்வளோ தூரம் மக்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க பிரதர், சண்டிங்க அடிச்சு அடிச்சு எனக்கு போயிருச்சு அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சகோதரர்கள் பேசிட்டு இருந்தாங்க. அப்ப நான் கேட்கிறேன், அப்ப இவங்கெல்லாம் இத்தனை நாள் எங்கேயா ஒளிஞ்சிருந்தாங்க? இத்தனை நாள் எங்க இருந்தாங்க? இல்ல, இத்தனை நாள் வீட்டுல இருந்தாங்க. அட்லீஸ்ட் பண்டிகைக்காவது நம்ம என்ன செய்வோம், போவோம்னு போறாங்க. மனிதன் நான் என்ன நினைக்கிறேன்னா, ச்சே பண்டிகைக்காவது என்ன செய்யறாங்க, ச்சே வர்றாங்களே ஆண்டவரே, பண்டிகைக்காவது வர்றாங்க. பாத்தீங்களா? இப்போ ரெண்டு பேர்த்துல யார் முக்கியம்? நீங்க முக்கியமா? பண்டிகைக்காக வந்த அவர் முக்கியமா? அவங்கள போய் கோச்சுக்கலாமா? நீங்க அப்படி ஓரமா, நீங்க என்னைக்கு வேணாலும் வருவீங்க, எப்ப வேணாலும் இருப்பீங்க, நீங்க 24 ஹவர்ஸ் இருக்கிற ஒரு ஆள். ஆனா இவங்கெல்லாம் யாரு? பண்டிகைக்காக வர்றவங்க, மிகப்பெரிய விஐபிஸ், மிகப்பெரிய பிசினஸ் மேன். மற்ற நாள்லாம் இவங்களால வரவே முடியாது. இவங்க தான் நமக்கு முக்கியமானவர்கள். இவங்களெல்லாம் கோச்சிக்கவே கூடாது. என்றைக்காவது ஒரு நாள் சபையில நீ கிறிஸ்துமஸ் அன்னைக்கு மட்டும்தான் தலையை காமிக்கிறேன்னா இனிமேல் நீங்கள் எங்களுக்கு தேவையில்லைன்னு ஏன் சொல்ல முடியலன்னு நான் கேட்கிறேன். ஏன் சொல்ல முடியாது? அந்த சபையே அவரால் தான் நடக்கும். அவர் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தான் வருவாரு. ஆனா அந்த சபையவே தன் கட்டுப்பாட்டுல குடுமி மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டு இருப்பாரு. பணம் தருவாரு, எல்லாம் பண்ணுவாரு. ஏன்னா அந்த பணம் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி கொண்டிருக்கிறது. ஆனா உண்மையில அது எந்த ராஜ்யங்கிறது நீங்கள் நான் தான் தெரிஞ்சுக்கணும். நம்மளை கூட சில பேர் கேட்பாங்க, நீங்க எந்த பண்டிகையும் கொண்டாட மாட்டீங்க, ஆனா நியூ இயர் மட்டும் ஏன் கொண்டாடுறீங்க? நியூ இயரை நாங்க கொண்டாடல. ஒரு புதிய நாள் காலையில எழுந்தவுடனே தேவனுக்கு என்ன செய்றீங்க? நன்றி செலுத்துறீங்களா இல்லையா? ஒரு வருடமே ஆகி இருக்கிறது தேவனுக்கு நன்றி செலுத்துவதற்கு. எனக்கு எதுக்கு அது பண்டிகை? அன்றைக்கு ஒரு நாள் நாம் என்ன செய்யறோம்? நன்றி செலுத்துறோம். ஒரு வருடத்தை தேவன் என்ன பண்ணியிருக்கிறாரு? எனக்கு திரும்ப கொடுத்திருக்கிறாரு. பூமி என்ன பண்ணுது? ஒரு நாள் அது கம்ப்ளீட்டா சுத்தி வந்து அது தன் வேலையை முடித்து விட்டால் அது ஒரு 24 ஹவர்ஸ். ஆனா அதுவே ஒரு சூரியனை ஃபுல்லா சுத்தி வந்துருச்சுன்னா ஒரு பெரிய வேலை அது என்ன பண்ணிருக்கு? எந்த பிரச்சனையும் இல்லாமல் தேவன் கொடுத்த அந்த வேலையை அது கம்ப்ளீட் பண்ணி அழகா நிக்குது. அதற்குள்ள நான் இருக்கிறேன். ஒரு வருடம் முழுவதுமாக தேவன் வருஷங்களை நன்மையாய் முடிசூட பண்ணுகிற அந்த தேவனுக்கு முன்பதாக ஒரு புதிய நாள் வரும்போதே நான் தேவனுக்கு நன்றி செலுத்த முடியும் என்று சொன்னால், ஒரு புதிய வருடம் தேவனுக்கு நன்றி செலுத்த முடியாதா? ஆக சபை விசுவாசிகளா நீங்க என்ன செய்யணும்? கூடி வாங்க.
அது நைட்டு 12 மணிக்கு தான் கூடணும்னு ஒன்றும் கிடையாது. காலையில கூடலாம். அது இங்கிலீஷ் புது வருஷத்துக்கு தான் கூடணுங்கிறது கிடையாது. நீங்க எந்த நாள் வேணாலும் கூடலாம். எந்த நாள் எடுத்துக்கிட்டாலும் அதே நாள் நீங்க அடுத்த வருஷம் கூடுனீங்கன்னா அது உங்களுக்கு என்னது, புதிய வருடம் தானே. ஏப்ரல் 14 தமிழ் வருட பிறப்பு என்று சொல்லுகிறோம். அடுத்த வருஷம் ஏப்ரல் 14னா அது ஒரு வருடம். அதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு டேட்டை வச்சுக்கோங்க. மார்ச் 31 தாங்க எனக்கு பிடிச்ச டேட்டு. அடுத்த வருஷம் மார்ச் 31 உங்களுக்கு அது ஒரு வருஷம். என்ன பண்ணுங்க, தேவனுக்கு நன்றி செலுத்துங்க. ஏன்னா இதுதான் ஒரு வருடம் என்று நம்மளால என்ன செய்ய முடியாது, தீர்மானிக்க முடியாது. ஆனால் இந்த நாள்ல நான் தேவனுக்கு ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கிறேன், ஒரு வருஷம் கழிச்சு என்னை நானே ஆராய்ந்து பார்க்கிறேன். ஆனா அதுக்காக இந்த நாள் இயேசு பிறந்த நாள், அந்த நாள் இயேசு இறந்த நாள், இங்கே அவரு நடந்து போன நாள், இந்த இடத்துல கீழே விழுந்த நாள், இது சாம்பல் நாள், அப்படி கொண்டாடுகிறவர்கள் கொண்டாடட்டும். ஆனா நீங்க கொண்டாடினீங்கன்னு சொன்னா தேவன் நேரடியா கட்டளையிட்ட அதையே வெறுக்கிறார். ஏன்னா நீங்க அக்கிரமத்தோட செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதை சுமந்து என்னால் என்ன செய்ய முடியல, ஐயோ அதை பார்க்க முடியல, இளைத்து போனேன் என்று சொல்லுகிறாரே. இன்றைக்கு நாம கொண்டாடுகிற பண்டிகைகளை சந்தோஷப்படுவாரா? ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க. நாம வெறும் பண்டிகை கிறிஸ்தவர்களா இருந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிறேன்.